ஏ பில்லா, அங்க பாரு, நம்ம ஸ்விம்மிங் பூல்ல ஒரு கப்பீஸ் மீன் வளர்ந்திருக்கு.
<laughs> அது கப்பீஸ் மீன் இல்ல, நம்ம டீம்ல இருக்க ஈர்க்குச்சி. டேய் ஈர்க்குச்சி, மனசுல என்ன சிலுக்கு சுமிதா நினைப்பா? என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
குளிக்கிறோம்.
ஏடா நீ குளிக்கிறதுக்கு ஒரு சொம்பு தண்ணி இருந்தா போதாது, எதுக்குடா ஸ்விம்மிங் பூல கிடக்கு?
எப்படி எப்படி பயன்படுத்துறாங்க பாருங்க சமுதாயத்தை. ஓட் பேங்க் அவ்வளவுதான். உங்களை எப்படி பாக்குறாங்க? ஓட்டு பேங்க் அவ்வளவுதான். தேர்தல் நேரம் வந்தா உங்களை பயன்படுத்துவாங்க, தேர்தல் முடிஞ்சா முடிஞ்சு போச்சு.
கண்ணாடி சார் அது.
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு.
ஒரு மாற்றம், ஆட்சி மாற்றம் வேண்டும், நாம் ஆள வேண்டும்.
நடக்காது தம்பி.
இன்னைக்கு நான் முதலமைச்சரா இருந்தேன்னா
நடக்காது கண்ணு.
வரும் காலம் நம் காலம்.
நடக்காது தம்பி.
நீங்க மட்டும் நினைச்சு அந்த அதிகாரத்தை நீங்க மட்டும் கொடுத்தீங்கன்னா
நடக்காது கண்ணு.
கொடுக்க மாட்டேன்னா அவன் நோட்டும் கொடுக்கறேன்றான், சீட்டும் கொடுக்கறேன்றான். நீங்க நோட்டு கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்னா. இந்த ஸ்டாலின் கொஞ்சம் முரட்டுத்தனமான ஆளுன்னு தான் நான் நம்புறேன். எதற்கும் அவர் அசையில ரொம்ப நிதானமா பார்த்து சொன்னார், உங்களுக்கு இடம் கொடுப்பதே ஜாஸ்தி, நீங்கள் இங்கே அரசியல் நடத்துவதே இந்த தமிழகத்திற்கு ஆபத்து, மிக மோசமான ஆட்கள், ஆகவே நீங்க வேற எங்கன்னா இடத்த பார்த்துங்கன்னு. நான் தரையா வாயான்னு கூப்பிட்டான். 500ன்னு கேட்டான், 450க்கு செட்டில் ஆயிட்டான் சொல்லுகிறார். ஆனா அவன் கட்சிக்காரன் விட்டு கொடுக்காம சொல்றான், எவ்வளோடா வாங்குனீங்கன்னு கேட்டேன். 500 ரூபாய் வாங்கிட்டாருங்கன்னா. 500 ரூபான்னா வெறும் 500 ரூபாய், 500 கோடின்றான். ஆக தன் ஜாதி பெயரை சொல்லி விற்ற வரலாற்று இழிவான செயலை செய்த சண்டாளர்கள் அப்பனும் பிள்ளை. அரசியல் பேசுவதற்கு எந்த தகுதியும் மற்றவர்கள். இவர்களை பற்றி பேசுவதற்கு தமிழகத்திலே மற்றவர்களை விட அதிக உரிமை உள்ளவன் நான் என்பதை இங்கே ஆணித்தரமாக சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். இவர்கள் எல்லாம் உருவாக்குவதிலே, இவர்களெல்லாம் அரசியல் விழிப்புணர்வு பெறுவதிலே நான் ஒரு பெரும் பங்கு ஆற்றியவன். அந்த அரசியல்வாதியை செருப்பால் அடி என்று சொன்னவன், பெண்களை விட்டு தொடப்பக்கட்டையால் அடி என்று சொன்னவன். அப்படி சொல்லாதையா, அரசியல் அதிகாரம் இல்லை என்றால் ஒரு சமூகம் மேலுக்கு வர முடியாது, அப்படியெல்லாம் சொல்லாதீர்கள் என்று சொன்னார். அன்று வாழப்பாடிய ராமதாசியை ஒன்று சேர்த்து வைப்பதற்கு பயன்பட்டவன் நான். இன்று அவர்கள் செய்திருக்கிற அட்டூழியங்களை நினைத்து பார்க்கிறேன். நண்பர்களே, ஒரு சின்ன செய்தி அது வந்துவிட்டது, என்னாலும் நிறுத்த முடியவில்லை. எங்களிடத்தில் வெறும் 25,000 ரூபாய்க்கு சண்டை போட்டுக் கொண்டு வெளியேறியவர்கள். அந்த அறக்கட்டளையின் பேரால் தனியாக பில் புக்கு போட்டு வசூல் செய்து கொண்டவர்கள் 25,000. இந்த முன்னேற்றம் பேசுறவன் பையன் ஒருவேளை சாப்பாடு 25,000 ரூபாய் ஆகுதான்.
ஏண்டா பரதேசின்னு கேட்க மாட்டேன் நான். கிராமம் கிராமமா போனேன், தென்னையில தூங்கினேன், அவன் வீட்டுல போட்ட கூழ குடிச்சேன், களியை சாப்பிட்டேன்னு சொன்ன உனக்கு 10 கார் நிக்குதுன்ற, பல ஆயிரம் கோடி வாங்கினன்ற, ஹெல்த் மினிஸ்டர் அந்த போது என்ன கேசுன்றத இவர் அழகா சொன்னாரு. நீ ஜாமீன்ல இருக்கிறவன் மற்றவனை பார்த்து பேசுறியதா கண்ணா, என் வீட்டு சொத்தை புடுங்கி வச்சிருக்கிறியடா. 1925 அந்த சமூகத்திற்கு தலைமை நிலையம் இல்லையே என்பதற்காக அந்த பழைய புவனேஸ்வரி தியேட்டர் பக்கத்தில் 3000 சதுர அடியிலே ஒரு வீடு, அந்த வீட்டை வாங்கி இந்த தலைமை நிலையமாக கட்டி பயன்படுத்துங்கள் என்று சொன்னபோது அதை தலைமை நிலையமாக மாற்றுவதற்கு செலவு செய்து அதை ஒன்றும் பண்ண முடியாத காரணத்தினால் அப்படியே போட்டு வைத்து இந்த கருங்காலி கூட்டங்கள் அதில் சேர்ந்து, அதன் பிறகு அங்கே இருந்தவர்கள் எல்லாம் சேர்ந்து அதை மாடியாக கட்ட வேண்டும் என்று கேட்க, இவர்களே கட்டி கொள்ளுகிற என்ற போது நான் போய் தடுத்து நிறுத்தி, எங்கள் சொத்தை நீங்கள் விட்டு விடுங்க, 1.5 லட்சம் ரூபாய் இந்த பெரியவர் வாங்கிவிட்டார், நீ இதுவரையிலும் வாடகை கொடுக்காததால் அந்த 1.5 லட்சம் ரூபாய் கழிந்து விட்டது, நீ விட்டு விட்டு போகலாமே என்று சொன்னபோது இந்த பையன் சொன்னான். எந்த பையன்? அன்புமணி சொன்னான், நம்ம மக்கள் சொத்து தானுங்க, ஏண்டா உன் வீட்டு தோட்டத்துல நான் கொட்டா போட்டா ஒத்துக்கியாடா கண்ணுன்னு. நான் ஏன் இதெல்லாம் சொல்றேன்னு சொன்னா, ஒரு காலம் அதுவும் இப்ப நாம் அதை சொல்லித்தான் ஆக வேண்டும் என்ற நிர்பந்தமாக எனக்கு தெரிகிறது. ஆகவே இவர்களை பற்றி பேசுவதற்கு எனக்கு அதிக உரிமை உண்டு. நான் 2 முறை தாக்கப்பட்டிருக்கிறேன், செத்து போக வேண்டிய கட்டத்தில் நான் மீண்டு வந்திருக்கிறேன் என்றால் இனமான காவலர்கள் இவர்கள், தன்னை எதிர்ப்பவர்கள் யாரும் இருக்கக்கூடாது என்கிற உயர்ந்த நோக்கமும் கொள்கையும் கொண்டவர். சரி, இவர்களுடைய செயல் என்ன? அரசியலில் வர முடியுமா? அந்த சமூகத்தை சார்ந்த இந்த சமூகத்தினுடைய தலைமை சங்கமாக இருக்கிற, தாய் சங்கமாக இருக்கிற அந்த சங்கத்தின் 130வது ஆண்டு, அந்த பேரே வைக்கக்கூடாது, வன்னியர் சங்கம்ன்ற பேரே வைக்கக்கூடாது. வைக்கணும்னா என்ன கேட்கணும், ஏன்னா அதனுடைய தலைவர் நான் தான், எவன் ஒன்னாலும் வசிக்கிறான். எங்க காங்கிரஸ் கட்சியிலேருந்து போன உடனே இந்த தேசியம்னு போட்டு அது சாதாரணமா வச்சுக்குவான். திமுகல இருந்து போனா அதே மாதிரி கழகம்னு வச்சு போட்டுக்குவான். இந்த முன்னேற்றம் கழகம்னு வரணும், அவ்வளவுதான். அந்த மாதிரி வச்சுக்க நான் சரி எக்கன்னா கெட்டு போங்க தொலைங்க. ஆனால் சமூகத்திற்கு இவர்களால் எந்த பயனும் இல்லை. அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் இருந்தால் கொஞ்சம் சிந்தியுங்கள், முடிந்தால் நேராக வந்து என்னிடத்தில் பேசுங்கள்.